பெஹல்காம்ல நடந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுகின்ற சூழல்ல பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு விதமான எச்சரிக்கைகள் விடுத்து வராங்க. இரு நாடுகளுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா போர் பதற்றம் ஏற்படுமா அப்படின்ற ஒரு சூழல் வந்து தற்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஒருவேளை போர் என்ற ஒன்று இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்தா பாகிஸ்தானால இந்த போரை வந்து சமாளிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து தற்பொழுது முக்கியமான ஒரு விவாதமாக ஏற்படுது. பொதுவாக போர் அப்படின்னு வரும்பொழுது இரண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து மிகப்பெரிய அளவுக்கு இழப்புகள் அப்படின்றது வந்து ஏற்படும். ஆனால் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையில வந்து பாகிஸ்தானால இந்த போரை வந்து தாங்க முடியுமா அப்படின்ற கேள்விதான் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. அதற்கு முக்கியமான காரணங்களாக அமைவது வந்து கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாகவே பாகிஸ்தானினுடைய பொருளாதார நிலைமை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையில பார்த்தீங்கன்னா அந்த இராணுவ ரீதியிலான அந்த பலத்தை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கான இடைவெளியும் இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறைந்தபட்சம் அவர்களுக்கு வந்து அந்த பொருளாதாரமாவது வந்து நிலையா இருந்தது அப்படின்னா இந்த போரை அவங்களால சமாளிக்கக்கூடிய சூழல் இருந்திருக்கும். ஆனால் அவங்களுடைய பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு மோசமா இருக்கு. எதனால பாகிஸ்தானால இந்த ஒரு போரை சமாளிக்க முடியாது? பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையிலான அந்த இராணுவ பலம் அப்படின்றது எந்த அளவுக்கு இடைவெளியில இருக்கு? இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம்.